வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் நாம் ஒட்டுமொத்தமாக ஒரு வேட்பாளராக வந்திருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவை ஆதரவளித்து அவருடைய சின்னமான திசை காட்டிக்கு ஒரு புள்ளடிடுவதன் மூலம் அவர் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஆட்சி பீடம் ஏறுவதன் மூலம் இந்த நாட்டில் வாழ்கின்ற ஏழை எளிய மக்களுடைய பிரச்சினைகள், பொருளாதார சிக்கல்கள் அனைத்தும் தீரும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. பொதுவாக சொல்லப்போனால் குழந்தைகளுடைய மாப்பொருட்களின் விலையேற்றம் அல்லது நம்மளுடைய அன்றாட பொருட்களின் விலையேற்றம் அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதை விட்டுவிட்டு srilanka முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் கௌரவ ரவுப் ஹக்கீமுடைய கதையோ அல்லது காக்கா ஹரிசுடைய கதையோ அல்லது மறுபக்கத்திலே அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீனுடைய கதையோ அல்லது அக்கரைப்பற்றிலே காக்கா அதாவுல்லாவுடைய கதையோ நம்பிக்கொண்டு நம்மள் நாங்கள் அவர்கள் ஆதரவளிக்கின்றவர்களுக்கு ஆதரவளித்து நம்மளுடைய வாக்குகளை அவர்களுக்கு புள்ளடிடுவதன் மூலம் நாம் கீழே மல்லாக்கப்படுத்திக் கொண்டு மேலே துப்புவது போன்றாகும். ஆக இடம்பெறப் போகின்ற நாளை முக்கியமான நாளொன்று. அந்த நாளிலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவளித்து அவருடைய சின்னமான திசை காட்டிக்கு புள்ளடி புள்ளடியிடுவதன் மூலம் அவர் இந்த நாட்டினுடைய ஆட்சி ஜனாதிபதியாக வரு வருவதன் மூலம் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. பொதுவாக எடுத்து சொல்லப்போனால் ஒரு நாள் பழைய இரும்புகளுக்கு நாம் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு லட்சம் ரூபாய்க்கு வித்த மோட்டார் பைக்கில் இன்று நாலு லட்சம் ரூபாய்க்கு நாலு லட்சம் ரூபாய்க்கு மேலே விற்கப்படுகின்றது. காரணம் என்ன? இவர்கள் இவர்களுக்கு இவர்களை போன்றவர்களுக்கு நாம் மாறி மாறி வாக்களி வாக்களித்ததினால் நாம் கஷ்டப்படுகின்றோம். அரசியல்வாதிகள் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக நாளை முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டிய ஒரு நாள். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு புள்ளடிடுவதன் மூலம் அவர் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வருவாரானால் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆக தயவு செய்து அனைத்து இன மக்களும் ஒட்டுமொத்தமாக திசை காட்டிக்கு ஒரு புள்ளடிடுங்கள். இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக அவரை மாற்றுங்கள்.